என் கட்டளைப்படியெல்லாம் செய்ய நீ கவனமா இரு. அடுத்து சொல்றாரு, என் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடு, உனக்கு மேன்மை வந்து சேரும். அல்லேலூயா. அப்ப நம்ம ஜெபிக்கணும். இந்த வருஷத்துல மேன்மையின் ஆண்டு கர்த்தர் இந்த வசனத்தை கொடுத்திருக்காரு. ஆனா ஒரு நிபந்தனை, ரெண்டு நிபந்தனை கொடுத்திருக்காரு. ஒன்று, கட்டளைப்படியெல்லாம் செய்ய கவனமாயிரு. கர்த்தர் கொடுத்த கட்டளைகள் நமக்கு இருக்கு, அதை நமக்கு வாழ்க்கையில கடைபிடிக்க முதல்ல கவனம் செலுத்தணும். அல்லேலூயா. அடுத்தது, என் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடு. செவி கொடுன்ற வார்த்தைக்கு நான் அர்த்தம் சொன்னேன். செவி கொடுத்தல் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை கேட்டவுடனே அப்படியே செய்வதுதான். என்னது தப்பா நான் திருத்திக்கிறேன் ஆண்டவரே, நான் மனம் திரும்பணுமா மனம் திரும்பிடுறேன்ப்பா, அப்படியே நம்ம செய்வதுதான் செவி கொடுப்பது. இந்த ரெண்டு காரியம் நம்ம வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஆண்டவருக்காக நம்ம அர்ப்பணித்தோம்னா மேன்மையின் வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவார். அல்லேலூயா. அப்ப யோசேப்பை பத்திலாம் நம்ம தியானித்தோம். யோசேப்பு மேன்மையான ஒரு வாழ்க்கையை அவர் பெற்றுக்கொண்டார். காரணம், கர்த்தருடைய வார்த்தையின் மேல கவனமா இருந்தார். இரண்டு தரிசனங்களை கர்த்தர் கொடுத்தார். அந்த தரிசனத்தின் மேல கவனமா இருந்தார். என்னன்னா, கர்த்தர் சொன்னது நிச்சயமாய் நடக்கும். அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சே இருந்தார் யோசேப்பு. அடுத்தது, தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையாய் அந்த சத்தத்திற்கு செவி கொடுக்கிற மனுஷனா இருந்தபடியினாலே யோசேப்பின் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தார், மேன்மையாய் நடத்தினார். எஸ்தர் ராணியை பத்தி சொன்ன, அவங்க பாருங்க, தன் சிறிய தகப்பன் சித்தப்பா மொர்தெகாய் என்ன சொன்னாரோ அதன்படி அவங்க செஞ்சாங்க. அவருடைய கட்டளைக்கு. ஏன்னா அவரோட தேவ மனுஷன், தேவனுடைய வார்த்தையை சொல்லும் போது அப்படி அவங்க என்ன செஞ்சாங்க, கீழ்ப்படிந்தார்கள். அதனாலதான் ஒரு ராஜ மேன்மை அவங்களுக்கு கிடைத்தது. அப்ப நம்ம வாழ்க்கையும் நிறைய நமக்கு ஆசைகள் இருக்கு. ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படணும், என் குடும்பம் இப்படி இருக்கணும், எல்லாம் ஆசை இருக்கு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் சொல்றபடி நீ செய்ய, நீ விரும்புவதை நான் உனக்கு தருவேன். அல்லேலூயா. ஆனா இன்றைக்கு நம்மளுடைய பிரச்சனை என்ன தெரியுங்களா? கர்த்தர் என்ன விரும்புகிறார், அவர் என்ன பிரியப்படுகிறார், எது தேவனுக்கு பிரியம்னு நம்ம யோசிப்பதே கிடையாது. ஒரு பர்சன்ட் கூட இன்னைக்கு விசுவாச பிள்ளைகளோ யோசிப்பதே கிடையாது நம்ம. அல்லேலூயா. ஒரு காரியத்தை செய்யறோம், ஒரு செயலை செய்யறோம், ஒரு இடத்துக்கு போறோம், இது தேவனுக்கு பிரியமா அப்படின்னு நம்ம மாறிட்டோம்னு வச்சுக்கலேன், ஆசீர்வாதத்துக்கு குறைவே இருக்காது. அப்ப மேன்மையான ஒரு வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல தேவனுக்கு பிரியமா நீ மாறு. நம்முடைய செயல் நடத்தைகள் எல்லாம் எப்படி இருக்கணும்? தேவனுக்கு பிரியமா இருந்துச்சுன்னா இந்த வருஷம் கர்த்தர் உங்களை மேன்மையினாலே நடத்துவார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் நடக்கும். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நீடித்த நாளாய் வைத்திருந்த பாரங்களை கர்த்தர் நீக்குவார். உன் இருதயத்துல நீடித்த நாளாய் ஒரு பாரம் இருந்துட்டே இருக்கும்ல, கர்த்தருக்கு நீ செவி கொடு, அவர் கட்டளைப்படி கீழ்ப்படிஞ்சிரு, அந்த பாரத்தை கர்த்தர் உங்களுக்கு நீக்குவார். அல்லேலூயா. இது போன வாரத்துல நம்ம தியானித்தோம். இந்த வாரத்துல என்ன நம்ம தியானிக்க போறோம் என்றால், அவருக்கு மேன்மை நம்ம நமக்கு தரணும்னா நாம என்ன செய்யணும்? நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வசனம் அதான் சொல்கிறது. வாசிப்போம், எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். மேன்மை இல்லையோ படுத்திருக்கும். அல்லேலூயா. அது போதும். அது சொல்லப்பட்டிருக்கு. முதல் லைனை பாருங்க, நீ நன்மை செய்தால் மேன்மை உனக்கு வந்து சேருங்க. அப்ப நம்ம நம் நன்மை செய்கிறவர்களாய் நம்ம மாறணும். நன்மை செய்யாத இருந்தா பாவம் வாசப்படியில படுத்திருக்குமா? என்ன இருக்கும்? பாவம் எங்க இருக்கும்? பாவத்துல போய் சிக்கிடுவ. அதனால நீ நன்மை செய்கிற நபராய் நீ முதல்ல மாறு. நன்மைன்னா என்ன? தேவனுக்கு எது பிரியமோ அதை செய்வதுதான் நன்மை. அல்லேலூயா. தேவன் சொல்லு செல்லு சொல்லுவதை செய்வதுதான் நன்மை. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். இந்த நன்மையை பற்றி ஒரு விளக்கம் அதுல கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் யாவரையும் சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. இங்க ஆண்டவர் ஒரு ஒரு மாதிரியை காட்டி போயிருக்கிறார். நன்மை செய்வதெல்லாம் என்னன்னா மற்றவர்களை விடுதலை செய்வது. அல்லேலூயா. தேவனுக்காக நீ என்ன நன்மை செய்ய முடியும்னா, தேவனை அறியாத ஜனங்களுக்கு அவங்களுடைய பிசாசு கட்டிலிருந்து நீ விடுதலை செய்ய உனக்கு அதிகாரம் இருக்கு. அவங்க பாவத்திலிருந்து விடுதலை பெற ஆண்டவர் உனக்குள்ள ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. ஒரு ரட்சிப்பை உனக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. வல்லமையை உனக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. தன்னுடைய நாமத்தையே இயேசு என்கிற நாமம், அந்த பூ வானத்திலும் பூமியிலும் மேலான நாமம் அதுதான். அதிகாரமுள்ள நாமத்தை உனக்கு தரிச்சிருக்கிறார். நீ ஜெபம் பண்ணனா அற்புதம் நடக்கும். நீ ஜெபம் பண்ணனா அஸ்திபாரம் அசையும். அல்லேலூயா. நீ ஜெபம் பண்ணனா கட்டுகள் உடைக்கப்படும். அந்த வல்லமை உங்களுக்குள்ள இருக்குங்க. அதுதான் சொல்றாரு, ஏசப்பாக்குள்ள அந்த வல்லமை இருந்துச்சு, அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாக சுற்றி திரிந்தார். நம்ம வாழ்க்கை, நம்ம கால்கள் வீணானதுக்கு சுற்றி திரியக்கூடாது. வீணான காரியங்களுக்கு கால் சுற்றி திரியக்கூடாது. கர்த்தருடைய நன்மை செய்யும்படி நம்ம கால் சுற்றி திரியணும். சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய கால்கள் அழகானவைகளாம். கர்த்தர் பாதத்தை பார்க்கிற முகத்தை பார்க்க மாட்டார் அவர், உன் காலை பார்ப்பாராம். அப்ப எவ்வளவுப்பட்ட பாக்கியம் உள்ள காலன்னு பாருங்க. அல்லேலூயா. உங்க கால்கள் எங்க போகிறது? தேவனுடைய நன்மை செய்யும்படி உன் கால்கள் போகிறதா? இல்ல உனக்கு இஷ்டமான இடத்துக்கு உன் கால்கள் போய் கொண்டிருக்கிறதா? யோசிக்கணும். நன்மையை செய்யும்படி நம்ம மாறணும். ஏசப்பா நன்மை செய்யும்படி அவரை சுற்றி திரிந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
வசனம் சொல்லுகிறது, ரோமர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ரோமர் மூணு பண்டுல பன்னிரெண்டுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனோ. நம்ம நன்மை செய்கிறோம் ஒருவனும் இல்லைன்னு ஆண்டவரே சொல்றார். நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? சர்ச்சைக்கு வந்தாலே ஒரு லிஸ்டோட தான் வரும். நேற்று கூட பாஸ்டர் சொன்னார்ல, இது செய்யுங்க ஆண்டவரே, இதை செய்யுங்க ஆண்டவரே, இதை செய்யுங்க ஆண்டவரே, இதை செய்யுங்க, எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு எழுதிட்டு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு நிற்கிறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு நாளாவது ஆண்டவரே உங்களுக்காக நான் என்ன செய்யணும்? நம்ம பிள்ளையை பார்த்து கேட்குறோம்ல, நான் என்னப்பா செய்யணும் உனக்கு, என்ன சாப்பாடு செய்யணும்? புருஷனை பார்த்து கேட்குறோம், இன்னைக்கு என்னங்க செய்யணும்? ஒரு நாள் முழங்கால் படிட்டு கண்ணீரோடு எனக்கு ரட்சித்தீங்க, பாவத்திலிருந்து விடுதலை தந்தீங்க, சாபத்திலிருந்து விடுதலை தந்தீங்க, உங்க பிள்ளை என்கிற அதிகாரம் கொடுத்துருக்கீங்க, நாளைக்கு நான் மரித்தாலும் பரலோகம் வர்றதுக்கு எனக்கு வாசலை திறந்திருக்கீங்க, உங்களுக்காக நான் என்ன ஆண்டவரே செய்யணும்? நீங்க அப்படி கேட்டு பாருங்க, கர்த்தர் உங்களை கொண்டு வல்லமையான காரியத்தை செய்வார். அப்படிப்பட்ட நபரை தான் ஆண்டவர் தேடிட்டு இருக்கிறார். இதான் சொல்றாரு, ஒருவனும் நன்மை செய்ய ஒருவனுமே இல்லை. நாம செய்யறதுலாம் இதை கூட அதை கூட அதை செய்யுங்க இதை செய்யுங்க, இப்படி வேணும் அப்படி வேணும், இந்த கனவு அந்த கனவு, இதை தான் சொல்லிட்டு இருக்கோமே தவிர, கர்த்தர் எனக்கு இதை பேசினா நான் இதை செய்ய போறேன் தேவனுக்காக நம்ம என்னைக்காவது செஞ்சிருக்கிறோமா? அப்ப நம்ம வாழ்க்கையை மாற வேண்டுங்க. அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வரணும். இன்னும் நம்ம வந்து சுயநலம் சுயநலம் அப்படியே இருக்கக்கூடாது. போயிட்டு இன்னும் முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி, இன்னும் தலைவலி, இதுக்கு சுகம் அதுக்கு சுகம், அதெல்லாம் வரும் தாங்க, வரும், அது போகும். இயேசுவின் நாமத்தை நீ சுத்த சொல்ல சொல்ல சுகம் உண்டாகிட்டே இருக்கும். அதனால வராதுன்னு சொல்ல முடியாது, வரும். இயேசு நாமத்தை சொன்னா சுகம் அடைஞ்சு போயிட்டே இருக்கும். இதை பெருசா பிடிச்சி நிக்காத. நான் மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்கணும் ஆண்டவர், எனக்குள்ள சுகவீனம் தான், எனக்குள்ள பலவீனம் தான், அது நிரந்தரமா இல்ல, அது என்னை விட்டு கடந்து போகும், நீங்க செய்வீங்க. நான் மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிற நபரா இருக்கணும் ஆண்டவரே. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. கலாத்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கலாத்தியர் ஆறு ஒன்பதுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல சொல்கிறார், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாத இருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். நன்மையை நீ விதைச்சா நன்மையை அறுப்ப. ஆண்டவருக்காக நீ விதைச்சனா கர்த்தர் உனக்கு இரட்டிப்பாய் கொடுப்பார். அது பணத்தை மட்டும் விதைக்கிறதுன்னு சொல்லல, உன்னுடைய பலன், உன்னுடைய நேரம், உனக்குள்ள இருக்கிற திறமை, உனக்குள்ள இருக்கிற வரம். யாருமே எனக்கு வரலைன்னு சொல்லவே கூடாது. கர்த்தர் ஒரு வரத்தை வச்சிருக்காரு. முதல்ல நம்ம அதை அறிஞ்சு கொள்ளணும். எனக்குள்ள ஒரு தாளந்து இருக்கு, உன்னை சும்மா எடுக்கல, உனக்குள்ள ஒரு தாளந்தை வச்சிருக்கிறார். ஜெபிக்கிற ஒரு தாளந்து, பாடுகிற ஒரு தாளந்து, மற்றவங்களுக்கு பரிந்து பேசுகிறது ஒரு தாளந்து, போராடி ஜெபிப்பது ஒரு தாளந்து. உனக்குள்ள எத்தனையோ வரங்கள் கர்த்தர் வச்சிருக்கார். நாம் அதெல்லாம் அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. இது வரைக்கும் சிந்திச்சிங்களா என்னன்னு தெரியல. எனக்குள்ள என்ன வரம் இருக்கு, எனக்குள்ள என்ன தாளந்து இருக்கு, அதை நம்ம வளர்ச்சி அடையும் போது கர்த்தர் பெருக பண்ணுவார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சோர்ந்து போகாம இரு, தளராத இரு, ஏற்ற காலத்தில் நீ அறுப்ப.
நன்மை செய் ஆண்டவருக்காக. கலாத்தியர் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் ஆறு பத்துல, ஆறு பத்தா கலாத்தியர்? ஓ, ஆகையால் ஆ ஆ ஆ ம் வேதம் சொல்லுகிறதுனால புரிஞ்சுங்க. ரட்சிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நன்மை செய்யுங்க. நீங்க அவங்களுக்கு என்ன நன்மை செய்யணும், என்ன பிரச்சனையில் இருக்காங்க, என்ன போராட்டத்தில் இருக்காங்க, என்ன அதை பார்த்து அவங்களுக்காக கண்ணீரோடு நம்ம ஜெபிக்கணும். அதான் நன்மை. நீ ஒன்றும் பணம் பொருள் அதெல்லாம் கொடுத்து தாங்கணும்லாம் அவசியம் கிடையாது. அது வந்து எப்பயுமே நீ கொடுத்து உதவும் முடியாது. எல்லா நேரத்துலையும் உதவியுடைய பணம் கொடுத்து, ஆனால் தேவனுக்காக ஒரு ஜெபம் பண்ணிட்டா கர்த்தர் எல்லாத்தையும் நிரந்தரமாய் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப அவங்களுக்காக, விசுவாசிகளுக்காக நாம ஜெபிக்கணும். அதுக்கு தான் இந்த ஜெப கூட ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க பாங்க, உங்களுக்குள்ள இருக்கிற சில கா எல்லாவற்றையும் என்கிட்ட வந்து நீங்க சொல்ல முடியாது. எல்லா பிரச்சனையும் என்கிட்ட வந்து பேசவும் முடியாது. இப்ப பெண்களா இருக்கீங்கன்னா பா எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சில காரியங்களை உங்களுக்குள்ளே பேசிக்க முடியும். சில குடும்ப விஷயங்களை உங்களுக்குள்ளே சொல்லிக்க முடியும். அதற்காக பாரப்பட்டு நீங்க ஜெபிக்க முடியும். கர்த்தர் விடுதலையை தருவார். அல்லேலூயா. எல்லாருமே எல்லாத்தையும் வந்து நம்ம சொல்லிடவும் முடியாது. அப்ப நம்பகம் தன்மை வரும்பொழுது அந்த குழுக்குள்ள அவங்க சொல்லுவாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் ஆவியானவர் நான் உணர்த்துகிற அதையும் நான் சொல்றேன். நீங்க கூடி ஜெபிக்கிறீங்க, போறீங்க, ஜெபிக்க போறீங்க புதன்கிழமையில, உங்க குழுக்குள்ள என்ன நடந்தாலும் வெளியில போய் சொல்லக்கூடாது. இவங்களுக்கு இந்த பிரச்சனை, இவங்களுக்கு அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையா இருக்கான்னு அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு கூடாது. உன் குழுவோட அதை நிப்பாட்டிடணும். ஜெபக்குழுவோட அதை முடிச்சுட்டு ஆமேன்னு போட்டு எட்ட போயிடணும். ஒரு அந்தரங்க பிரச்சனையா இருக்கலாம், ஒரு சின்ன பாவ காரியத்துல கூட அவங்க இருந்திருக்கலாம். அதை போய் உன்கிட்ட சொல்லி நமக்காக ஜெபிக்க வந்திருக்காங்க, இவங்கள்ட்ட சொல்லுவோன்னு நம்பி சொல்லுவாங்க. இதுதான் இது. இனிமே அதை பத்தினா நான் நிறைய நடத்தணும். உன்கிட்ட சொன்னதை உன் இருதயத்துக்குள்ளதான் இருக்கணும். எந்த மனுஷங்கிட்டையும் போய் யாருக்கிட்டையும் போய் இந்த பொண்ணு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பா சொல்லிட்டேன், ஆண்டவர் சும்மா விட மாட்டார் சொல்லிட்டேன் நான். அல்லேலூயா. அப்ப அதெல்லாம் கவனமா இருக்கணும். உன்னை நம்பி தானே சொல்றாங்க ஜெப குறிப்பை, உன்னை நம்பி தானே எனக்காக ஜெபம் பண்ண சொல்றாங்க, அதை போய் நீ வெளியில சொல்லக்கூடாது. இதெல்லாம் வளரணும், நல்லா கற்றுக்கொள்ளணும். உங்க குழுவுல என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்க பார்க்கணும். வேற அடுத்தடுத்த ஜெபக்குள்ள என்ன அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அவங்க உங்க பிரச்சனை கேட்டீங்களா, ஜெபம் பண்ணீங்களா, ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்துட்டு அந்த பிரச்சனை மறந்துட்டு போயிட்டே இருக்கணும். யாக்கோபு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யாக்கோபு நாலு பதினேழுல, ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனா இருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமா இருக்கும். உன் கண்ணுக்கு முன்னால ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, அந்த குடும்பத்துக்காக நீ ஜெபம் பண்ணனா அது பாவமா இருக்கும்னு ஆண்டவர் சொல்கிறார். உன்னை அதுக்கு தானே நான் ரட்சித்தேன். இன்னைக்கு எல்லா மக்களுடைய கண்ணோட்டம்லாம் எப்படி போச்சு? ஏசப்பா எனக்கு மட்டும்தான், என்னை மட்டும்தான் ஆசீர்வதிப்பார். இல்லை, உன்னை கொண்டு மற்றவர்களை ஆசீர்வதிக்க தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. உன் மூலியமா தான் அவர் அன்பை மற்றவங்களை அறிய முடியும். உங்க மூலியமா தான் அவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்று அறிந்து கொள்ள உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த குடும்பம் கஷ்டப்படுது, அவங்க பாவம் செஞ்சாங்க, தப்பு செஞ்சாங்க, நல்லா படட்டும், அது செஞ்ச பாவத்துக்கு படணும்னு சொல்லிடாத. நாமளும் ஒரு நேரத்துல ஏதோ ஒரு பாவத்துக்குள்ளதான் இருக்கிறோம். இன்னும் யாரும் பூரணமானவர்கள் கிடையாது. விசுவாசியா இருந்தாலும் சரி, ஊழியக்காரங்களா இருந்தாலும் சரி, யாரும் நூறு பெர்சன்ட் பூரணமானவர்கள். எல்லாருக்குள்ளேயும் பலவீனங்கள் உண்டு, தவறுகள் உண்டு. சூழ்நிலைகள் வரும்போது தவறுவார்கள். அதெல்லாம் விட்டுணும் நம்ம. அல்லேலூயா. அப்ப அதை பார்த்து அவங்க கஷ்டப்படுறேன்னு விடாத, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு. அந்த குடும்பத்துல சமாதானம் சந்தோஷம் வர ஜெபம் பண்ணு. முக்கியமா விசுவாசி குடும்பம் கஷ்டப்படுதுன்னா, கண்ணீர்ல இருக்குன்னா, நீ அதுக்கு நியாயம் தீர்த்துட்டு வந்துடாத. அது செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறதுன்னு சொல்லிடாத. அவர் ஆண்டவரே மன்னிச்சிட்டார், நம்ம நியாயம் தீர்க்க நம்ம யாரு? உன் பாவத்தை கிழக்குக்கு மேற்குக்கு நான் தள்ளிட்டேன்னு ஆண்டவரே சொல்லும் பொழுது நீ என்ன அந்த பாவத்தை திரும்ப கொண்டாந்து உயிர் கொடுக்குற? அல்லேலூயா. ஆண்டவரே அதை மறிக்க வச்சுட்டாரு, அந்த பாவத்துக்கு நீ ஏன் உயிர் கொடுக்குற? யாரையும் பார்த்து நம்ம அப்படி சொல்லவே கூடாது. விசுவாச பிள்ளைகளை பார்த்து கஷ்டமா, ஐயோ ஏதோ பிசாசு போராட்டம் தெரியல, நம்ம ஜெபம் பண்ணுவோம், நீ அப்படி ஜெபம் பண்ணு, உன் குடும்பத்துல தான் விடுதலை கிடைக்கும்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கு. அப்படி ஜெபம் பண்ணிட்டா அங்க விடுதலை போறத விட உனக்கு விடுதலை தந்துட்டு தான் கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப மேன்மையை சுதந்தரித்துக் கொள்ள நன்மை செய்கிறவர்களா இருங்கள். நன்மை தான் உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். ஒரு காரியம் செய்யற நீங்க இதை செய்யற இடத்துல இருந்தீங்கன்னா அதை செஞ்சிருங்க. ஒரு நன்மையை செய்யற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா செஞ்சிருங்க. ஒருவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்தா ஆறுதல் சொல்லிடு. நான் சொல்றது புரியுதுங்களா? ஒருவரை கண்டிக்கிற இடத்துல இருந்தா கண்டிச்சிரு. உன்னை உன்னை ஒண்ணு தப்பா நினைச்சு பட்டாங்க, நான் சொன்னா கேட்பாங்கன்னா அவளை கண்டிச்சிரு. ஐயோ நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்ப நன்மை செய்ய உனக்கு ஏதுவா இருந்தா அந்த நன்மையை அவங்களுக்கு செஞ்சிரு. செய்யலன்னா அது உனக்கு மேன்மையை கொண்டு வராது. ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். மொர்தெகாய் பத்தி போன மாதத்துல நம்ம தியானித்தோம். இந்த மொர்தெகாய் வந்து அகாஸ்வேரு ராஜா காலத்துல வாசல் காவலாளி. யார் அவன்? ராஜாவுடைய காவலாளி. அவன் அந்தரங்க காவலாளி. ராஜாவுடைய அந்த பள்ளி அறை, அந்த வாசல் அரண்மனைக்குள்ள அவன் காவலாளியா இருக்கிறான். அப்ப ஒரு நாள் ராஜாவை கொல்ல வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள் சிலர். இது அந்த மொர்தெகாய் அறிந்து கொண்டுகிட்டான். இது அறிந்து இப்ப இவன் என்ன செய்யணும்? ராஜாட்ட போய் சொல்லணும். அதை ராஜாவே உங்களை கொல்ல திட்டமிடுறாங்க அப்படின்னு சொல்லணும் இல்ல. இவன் அது இப்பதான் சொன்னான். போயிட்டு ராஜாவை கொலை செய்ய போறதபடி திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னு இவன் அறிஞ்சு அதை போய் தளபதி கிட்ட சொல்லிட்டான். தளபதி என்ன செஞ்சாரு? அதை பார்த்து கண்டுபிடிச்சு ராஜாவிட்ட அறிவித்து அந்த திட்டமிட்டவர்களை, கொலை செய்ய திட்டமிட்டவர்களை பிடித்து இவங்க சிரசேதம் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த காரியத்தை ஞாபக புஸ்தகத்துல ராஜா எழுதி வச்சார். ஞாபக புஸ்தகம் எல்லா ராஜாக்குடைய காலத்திலும் ஞாபக புஸ்தகம் வச்சிருப்பாங்க, என்ன நடந்தது அதான் வரலாறு அவங்களுக்கு.
அப்ப ஒரு நாள் ராஜா தூக்கம் வராதப்பெல்லாம் அதை எடுத்து வாசிப்பாங்களா, அவங்களுடைய பழக்கம். தூக்கம் வரலையா, ஞாபக புஸ்தகம் எடுத்துருவா, அதை படிப்போம் அப்படின்னு படிச்சுட்டு வரும்பொழுது இந்த மொர்தெகாயை பத்தி எழுதியிருக்கு, இவன் ராஜாவின் உயிரை பாதுகாத்தான், ராஜாவை கொல்ல திட்டமிட்ட சதியை இவன் அறிவித்து அதை நிருப்ப நிர்மூலப்படுத்தினான் என்று எழுதப்பட்ட பொழுது இப்ப ராஜா பார்க்கிறாரு, இவனுக்கு மேன்மைப்படுத்தினீங்களான்னு கேட்கிறாரு. என்னது, இவனுக்கு கனம் பண்ணிட்டீங்களா, இவனை பாராட்டிட்டீங்களான்னு கேட்கிறார். அப்ப சொல்றாங்க, ஒண்ணு செய்யல ஆண்டவரே. அப்பதான் அந்த மொர்தெகாய் ராஜா சொல்றாரு, இந்த மொர்தெகாயை கொல்ல வேணும்னு ஒருத்தன் எரிச்சலோடு ஒருத்தன் அலைஞ்சிட்டு இருந்தான், ஆமான் என்கிறவன். அவனே கூப்பிட்டு சொல்றாரு, மொர்தெகாயை கூப்பிட்டு என்னுடைய ரதத்தின் மேல ஏற்றி என்னுடைய ராஜ வஸ்திரத்தை அவனுக்கு போட்டு அந்த குதிரைக்கு முன்னால நீ நடந்து ராஜாவால் கணம் பெற்ற மனுஷன் இப்படியாய் கணம் பெறுவான் என்று கூவிக்கொண்டே போ ஊரெல்லாம் அப்படின்னு அனுப்பி விட்டார். ஒரு நன்மை செய்தான். எவ்வளவு பெரிய மேன்மை அவன் வாழ்க்கையில வந்தது பாருங்க. அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் நன்மை செய்யும் பொழுது மேன்மையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். இந்த வருஷத்துல உங்க வரு இந்த வாழ்க்கை மேன்மை அடையணுமா? நீ நன்மை செய்ய. என்ன நன்மை? கர்த்தருடைய வார்த்தை அறிவி, சுவிசேஷம் சொல்லு, கட்டில உண்டவர்களை விடுதலை போராடு, சுகம் கொடுக்க போராடு. என்கிட்ட ஒண்ணு இல்லை, எங்க பாசு வருவார்லாம் சொல்லிட்டு இருக்காத. உனக்குள்ளேயும் வர இருக்கு, கர்த்தர் உனக்குள்ளேயும் இருக்கிறார். நீங்க ஜெபம் பண்ணாலும் எல்லாம் நடக்கும். அல்லேலூயா. அப்ப நன்மை செய்கிறவர்களுக்கு தேவன் மேன்மையை தருகிறார். சில காரியங்களை சொல்லி நான் முடிக்க விரும்புகிற ஒரு ஐந்து நிமிடத்துல என்னென்ன நன்மைகளை தேவன் எதிர்பார்க்கிறார் நம்மள்ட்ட இருந்துன்னு சில காரியங்களை நான் சொல்றேன். அதாவது ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஒன்னு பேதுரு இரண்டு ஒன்பதுல அது சொல்லப்பட்டு இருக்கிறது. வீட்டுக்கு போய் வாசிச்சு பாருங்க. புண்ணியங்களை அறிவிக்கும்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்ம எதுக்காக அறிவிச்சிருக்காரு? எதுக்காக அழைத்திருக்கிறாரு? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி. கர்த்தர் நமக்கு செஞ்சதை மற்றவருக்கு சொல்லும்படி நம்மளை அழைத்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட அன்புள்ளவர், அவர் எப்படிப்பட்ட வல்லமையுடையவர் அப்படின்னு என்ன செய்யறாரு? அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் எதுக்கு அழைத்திருக்காருன்னா, சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகம் தொண்ணூத்தி ஆறு ரெண்டுல, கர்த்தரை பாடி அவரை நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாக அறிவிங்கள். அவரை ஸ்தோத்தரித்து பாடி அவர் ரட்சிப்பை அறிவிக்கணும். அதுதான் நன்மை செய்யும்படி நம்மளை அறிவித்திருக்கிறார். அல்லேலூயா. லூக்கா புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணி ஆள்களை குணமாக்கினார்கள். இந்த வசனத்தை உங்க இருதயத்துல வச்சிருங்க. ஆண்டவரே, நானும் புறப்பட்டு போவேன், உங்க சுவிசேஷத்தை அறிவிப்பேன், பிணி ஆள்களை குணமாக்குவேன். ஆண்டவரே, எனக்கு சுகமளிக்கும் வல்லமையை கொடுங்க, சுகமளிக்கும் வல்லமையை கொடுங்க. பவுல் சொல்லுகிறாரு, சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தது மேன்மை பாராட்ட எனக்கு எனக்கில்லை. சுவிசேஷம் என்பது என் மேல் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை நான் பிரசங்காமல் இருந்தால் எனக்கு ஐயோ.
சொல்லப்பட்டிருக்கு வேதம். சுவிசேஷத்தை நம்ம பிரசங்கிக்கலன்னா ஐயோன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சபைக்கு வருகிறோம் ஆசீர்வாதத்துக்கு மட்டுமல்ல, தேவனுடைய நன்மையை அறிவிக்கும்படி கர்த்தர் நமக்கு தெரிஞ்சிருக்கிறார். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை அல்லவோ? நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை கிடைக்குமே. ஆண்டவரே, வலது கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுவோமாப்பா, உங்களுக்கு நன்மை செய்கிறவனாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே. நான் மேன்மையை சுதந்திரித்துக் கொள்ள நன்மை செய்கிறவனாக என்னை மாற்றுங்க அப்பா. என் மூலமாய் நன்மை வெளிப்படட்டும் ஆண்டவரே. உங்களுடைய புண்ணியங்களை நான் அறிவிக்க உதவி செய்யுங்க. எங்க வீட்டில் நடக்கிற அந்த ஜெபம் ஆசீர்வாதமாய் மாறட்டும். அநேகர் வந்து ஜெபித்து விடுதலை பெறட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. என் வீடு ஒரு அற்புதத்தின் வீடாய் மாற்றுங்க. உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் வீடு ஒரு அற்புதத்தின் வீடா மாற்றுங்கப்பா, ஒரு விடுதலையின் வீடா மாற்றுங்க. அநேகர் வந்து விடுதலை பெறணும், அற்புதத்தை பெறணும். அதிசயமான ஒரு வீடா என்னை மாற்றுங்க ஆண்டவரே. கர்த்தர் உங்கள் நடுவுல இருக்கிறார். அவர் பலத்த காரியத்தை செய்வார். அவர் பலத்த காரியத்தை செய்வார். பெரிய காரியங்களை அவர் உங்களை கொண்டு செய்வார். ஆண்டவரே, இதன் மூலமாய் ஒரு பெருக்கத்தை கர்த்தர் ஏற்படுத்துங்க. புதிய நபர்களை நாங்கள் சந்தித்து சுவிசேஷம் அறிவித்து அவர்களை போஷித்து கர்த்தருக்குள்ள அவர்களை திடப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும். தேவ சித்தத்தின்படி நடக்கிறவர்களாய் மாற்றுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டுங்க ஆண்டவரே. அபிஷேகத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. வல்லமையினால நிரப்புங்க. ஒவ்வொரு மூலம் பலத்த கிரியைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. பத்த இந்த நாளில நாங்கள் காண உதவி செய்யுங்க. உங்க என்னுடைய கண்கள் காணட்டும் ஆண்டவரே. சொல்லுங்க, வலது கையத்தை உயர்த்தி என் மூலமாய் நடக்கிற அற்புதங்களை என் கண்கள் காண பண்ணுங்க ஆண்டவரே. என் கண்கள் காண பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் தகப்பன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.